நபித்தோழர்கள் ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் எடுத்துக்கொள்ளலாம். வினோதம் என்ற ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்போம். எழுபது காரிகள் இஸ்லாமிய மார்க்கத்தை கற்று திருமறை குர்ஆனை மனநமிட்டு வைத்திருக்கக்கூடியவர்கள். இங்கிருந்து ஒரு காஃபிர் வரான், வந்து எங்களுடைய பகுதியில இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்க பார்க்கணும், நானும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அழைச்சிட்டு போயிடலாம். பெஹர் மௌனா எனக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல அந்த எழுபது காரிகளையும் அந்த குர்ஆனை மனனம் செய்யவர்களையும் அந்த காஃபிர்கள் கொன்று விடுகிறார்கள். அதில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அவர்கள். மிகப்பெரிய ஒரு அம்பினால், ஒரு ஈட்டினால் அவருடைய முதுகில் குத்தப்படுது. அந்த அம்பு, அந்த ஈட்டி அவருடைய வயிற்று பகுதி வழியாக வந்துடுது. பிதமி ஹாக்கதா, தன்னுடைய ரத்தத்தை இவ்வாறு எடுத்து ஃபனதஹு அலா ரஅசிஹி வ வஜ்ஹி, தன்னுடைய முகத்திலும் தன்னுடைய தலையிலும் அப்படியே தடவி கொண்டு சும்ம கால, பிறகு கூறினார்கள், ஃபுஸ்து வ ரப்பில் கஅபா, அந்த காபாவுடைய ரட்சகன் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன். என்ன சொன்னாங்க அந்த வார்த்தையை பாருங்க. என்னை மிகப்பெரிய மருத்துவத்தை அழைச்சிட்டு போங்க, மிகப்பெரிய ஒரு நபர்கள்ட்ட அழைச்சிட்டு போயிட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்க, எனக்கு சரி பண்ணுங்க, என்னுடைய மனைவியை விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய பெற்றோர்களை விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய நண்பர்களை விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் விட்டு விட்டு வந்து விட்டேன், என்னுடைய வீடு வாசல் சொத்து சொகம் அனைத்தையும் விட்டு விட்டு வந்து விட்டேன் என்று அந்த நேரத்தில் கதறினார்களா? கூப்பாடு போட்டார்களா? அவர்கள் சொன்ன வார்த்தை வீரத்தினுடைய வார்த்தை, சொர்க்கம் மட்டும்தான் தந்து இலக்காக இருந்திருக்கிறது. அதனால் வந்த வார்த்தை ஃபுஸ்து ரப்பில் கஅபா, காபாவுடைய இறைவன் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொன்னார்கள். இப்படி சொர்க்கத்திற்காக, அந்த மறுமைக்காக அந்த நபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள். அதே போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையை அந்த நிரந்தரமாக நித்தியமாக இருக்கக்கூடிய, நினைத்தது எல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்க வாழ்க்கைக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.